Coimbatore New Town Rotary Club மறுமலர்ச்சி 2025ற்குள் காசநோயில்லா கோவை. காசநோயை ஒழிக்க இந்திய அரசு எடுத்துள்ள முயற்சிக்கு ஆதரவாக கோயம்புத்தூரில் உலக காசநோய் தின விழிப்புணர்வு பேரணி. உலக காசநோய், அதாவது டிபி தினத்தை மார்ச் 24ஐ குறிக்க கோயம்புத்தூர் மாவட்ட தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டம் என்டிஇபி மற்றும் Rotary Club of Coimbatore New Town Coimbatore இணைந்து பெரும் விழிப்புணர்வு பேரணியை ஏற்பாடு செய்தன. இந்திய அரசு 2025ற்குள் காசநோயை முழுமையாக ஒழிக்க விரும்புகிறது என்பதை ஆதரிக்கும் வகையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. பேரணியை கூடுதல் ஆட்சியர் வளர்ச்சி சங்கத் பார்திக் வகேலா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து துவக்கி வைத்தார். பேரணி ரேஸ்கோர்ஸில் உள்ள மாவட்ட காசநோய் மையத்தில் முடிவடைந்தது. சுமார் 2 கிலோமீட்டர் தூரமுள்ள இந்த பேரணியில் மருத்துவம் மற்றும் நர்சிங் கல்லூரி மாணவர்கள், காசநோய் பிரிவிலிருந்து சமூக ஆரோக்கிய பணியாளர்கள் மற்றும் Rotary Club of Coimbatore New Town உறுப்பினர்கள் என 400க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். அவர்கள் காசநோய் விழிப்புணர்வு, தடுப்பு மற்றும் கிடைக்கக்கூடிய சிகிச்சை முறைகள் குறித்த செய்திகளை பரப்புவதற்காக பதாகைகளை ஏந்திச் சென்று முழக்கங்களை எழுப்பினர். நிகழ்வின் சிறப்பம்சமாக Rotary Club of Coimbatore New Town அதன் தலைவர் ரொட்டேரியன் துரைமுருகன் மற்றும் செயலாளர் ரொட்டேரியன் திருநாவுக்கரசு தலைமையில் டிபி வாரியர் விருது வழங்கும் விழா நடைபெற்றது. மொத்தம் 85 சமூக ஆரோக்கிய பணியாளர்கள் மற்றும் மருத்துவ நிபுணர்கள் காசநோய் நோயாளிகளை அடையாளம் காணும், சிகிச்சை வழங்கும் மற்றும் பிந்தைய பராமரிப்பில் அசாதாரண பணி ஆற்றியதற்காக கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்வில் மருத்துவ சேவைகள் துணை இயக்குனர் மருத்துவர் சக்திவேல், ரோட்டரி மாவட்ட ஆளுநர் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் RID 3206 Rotarian Chella Raghavendran, Rotary assistant governor Rotarian Ramasamy மற்றும் ரோட்டரி ஆளுநரின் குழு பிரதிநிதி ரோட்டேரியன் மருத்துவர் தீபண்ணா ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு காசநோய் ஒழிப்பில் பணிபுரியும் முன்னோடியர்களின் சேவையை பாராட்டினர்.
இன்று மார்ச் 24 உலக காசநோய் தினத்தை முன்னிட்டு Rotary Club of Coimbatore New Town and National TB Elimination Programme NTEP இணைந்து காசநோய் விழிப்புணர்வு ஊர்வலமாக சென்று பொதுமக்களுக்கு காசநோய் மற்றும் அறிகுறிகள் மற்றும் நோய் எதிர்ப்பு போன்றவற்றை மக்களுக்கு விளக்குமாறு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. அதில் வந்து மாணவர்கள் மற்றும் ரோட்டரி கோயம்புத்தூர் நியூ டவுன் சங்கத்தினர் மற்றும் ஃப்ரண்ட் லைன் ஒர்க்கர்ஸ், காசநோய் ஃப்ரண்ட் லைன் ஒர்க்கர்ஸ் ஒரு பார்த்தோம்னா ஒரு அரௌண்ட் ஒரு 500 பீப்புள்ஸ் வந்து, 500 பீப்புள் வந்து ஒரு பேரணியாக ஒரு 2 கிலோமீட்டர் பேரணி போனோம். பேரணி முடிஞ்சதுக்கப்புறம், அதாவது கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து உலக, அதாவது TB office, Coimbatore district TB office வரைக்கும் வந்து நடந்து முடிஞ்சதுங்க. இது முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தோம்னா அந்த டிபி ஹெல்த் ஒர்க்கர்ஸ்க்கு ஒரு 100 பேருக்கு வந்து rotary club of Coimbatore new down சார்பாக நம்ம வந்து அவங்க ஹானர் பண்ணுறோம். ஹானர் பண்ணி அவங்களுக்கு லஞ்ச் ப்ரொவைட் பண்ணுறோம். Thank you.